ஓம் ஈஸ்வரா குருதேவா. அம்மா அப்பா அருளால், சாமி சாமிமா சர்க்குருதேவர் அருளால், குருபீடத்தினர் சக்தியால், கோலமா மகரிஷிகளின் அருள் சக்தி, கோலமா மகரிஷிகளின் பேரருள் பேரொளி எங்கள் உயிர் வழி உடல் முழுவதும் படர வேண்டும். இரத்த நாளங்களில் கலக்க வேண்டும். எங்கள் உடலில் உள்ள ஜீவ ஆன்மாக்கள், ஜீவ அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும். சாப வினைகள், பாவ வினைகள் அனைத்தும் நீங்க வேண்டும். மெய்ப்பொருள் காண வேண்டும். மெய்ப்பொருளை அடைய வேண்டும் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா குருதேவா கருணை சுரூபா. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது உயிரே கடவுள் புத்தகத்திலிருந்து தலைப்பு கோலமா மகரிஷியின் தபோ வலிமையை அறிதல். கோலமா மகரிஷியின் தபோ வலிமையை அறிதல். நான் தியானத்தில் அமரும் சமயம் அடைமழை காலம். குருதேவர் ஆணைப்படி மரத்தடியில் மழையில் நனைந்தவாறே தியானத்தில் அமர்ந்திருந்தேன். நான் தியானத்தில் அமரும் சமயம் அடைமழை காலம். குருதேவர் ஆணைப்படி மரத்தடியில் மழையில் நனைந்தவாறே தியானத்தில் அமர்ந்திருந்தேன். குருதேவர் காட்சி கொடுத்து சிரித்துவிட்டு கோலமா மகரிஷியின் தபோ வலிமையையும் அவர் பெற்ற ஆற்றலையும் விவரித்து உபதேசிக்கலானார். கோலமா மகரிஷியின் தபோ வலிமையையும் அவர் பெற்ற ஆற்றலையும் விவரித்துவிட்டு கோலமா மகரிஷியின் தபோ வலிமையையும் அவர் பெற்ற ஆற்றலையும் விவரித்து உபதேசிக்கலானார்கள். அச்சமயம் நம் பூமி சுழல்வது காட்சியாக தெரிகின்றது. வடதுருவம், தென் துருவம் இந்த இரு இரு பக்கங்களும் மேகம் போன்று உள்ளே செல்வது தெரிகின்றது. பூமியின் நிலப்பரப்பை அந்த மேக அடர்த்தி அடைந்தவுடன் பனிப்பாறைகளாக உறைவது தெரிகின்றது. பூமியின் சுழற்சி வட்டத்தில் வெப்பமானது தெரிகின்றது. பூமி சுழன்று ஓடுபாதை ஓரங்களில் சிறிய கல் முதல் பெரும் பாறைகள் போன்று மிதந்து கொண்டிருப்பது தெரிகின்றது. பாறைகளாக மிதந்து கொண்டிருப்பதை குருதேவர் விளக்கமாக எடுத்துச் சொன்னார்கள். அதாவது கோள்களிலிருந்தும் நட்சத்திரங்களிலிருந்தும் சூரியனிலிருந்தும் வெளிப்பட்டு வரும் உணர்வலைகளும் தூசுகளும் துகள்களும் சந்தர்ப்பவசத்தால் பல நுண்ணணுக்களும் கலந்து குவிந்து ஒன்று சேர்ந்த பொருள்தான் பாறைகளாக தெரிகின்றது. அந்த பாறையான பொருள் பொருள்களுக்குள் ஆற்றல் மிக்க அணுக்கள் உண்டு. ஒவ்வொரு பாறைக்கும் ஒவ்வொரு விதமான ஆற்றல் உண்டு என்று விளக்கினார். பூமியின் சுழற்சியில் ஏற்படும் வெப்ப வட்டத்தில் பாறைகள் பொருள்கள் சிக்கி ஆவியாகி அணுக்களாக புவியீர்ப்பில் படர்வது தெரிகின்றது. பூமியில் சுழற்சி வட்டத்தில் வெப்பமாகும் நிகழ்ச்சி தெரிகின்றது. அதிலிருந்து வெளிப்படும் சப்தம் ஓ என்ற நாதமாக காதில் கேட்கின்றது. பூமியின் சுழற்சி வட்டத்தின் வெப்ப அலைகள் புவி ஈர்ப்பிற்குள் செல்லும் பொழுது வெப்பம் தணிந்து புவி ஈர்ப்பில் பரவியிருக்கும் பல உணர்வுகள் கொண்ட அணுக்கள் அணுக்களில் அசைவது தெரிகின்றது. தணிந்த வெப்ப அலைகள் வெளிப்பட்டு கொண்டே இருப்பதும் பூமியின் ஈர்ப்பில் வந்து நிலப்பரப்பில் இம் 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 என்று அடங்கி கொண்டிருப்பதும் தெரிகின்றது. அச்சமயம் குருதேவர் தணிந்த வெப்பத்தின் நிலைகளை விளக்கமாக எடுத்துச் சொன்னார்கள். அதாவது தணிந்த வெப்ப அலைகள் பூமியின் ஈர்ப்பில் வந்து அடங்கி கொண்டிருப்பதனால் பூமியின் உள்ளும் புறமும் தணிந்த வெப்பம் இருந்து தணிந்த வெப்பம் இருந்து கொண்டே இருப்பதனால் பூமியின் வெப்பத்தால் பூமிக்குள் சகல பொருள்களும் புறத்தில் தாவர இனங்களும் உயிரினங்களும் வாழ வளர்ச்சி பெற காரணமாகின்றன. பூமியின் வெப்பத்தால் துருவப் பகுதியில் உள்ள பனிப்பாறைகள் உருகி நீராக கடலில் கலக்கின்றன என்று விளக்கினார்கள். மேலும் குருதேவர் உபதேசிக்கையில் பூமியின் இயற்கையில் செயல்நிலை பூமியின் இயற்கையில் செயல்நிலைகளை கோலமா மகரிஷி தன் தவமொழி தவ வலிமையால் கண்டறிந்ததை நீ இப்பொழுது காட்சியாக பார்த்தாயல்லவா? இதை போன்று கண்டறிந்த ஆற்றல்களை தனக்குள் பெற்று தன் உயிராத்மாவை ஒளிநிலையாக மாற்றிக்கொண்டிருக்கும் நிலையில் தனக்குள் வளர்த்து கொண்ட ஆற்றல்களின் நிலைகளை காவியமாக தொகுத்து தெய்வச் செயல் என்ற பெயரில் மூகாம்பிகா என்று பெயர் வைத்து இந்த தெய்வ நிலைகளை காவியமாக படைத்து பாமர மக்களும் தெய்வ நிலைகளை பெறும் வண்ணம் அருள்பாலித்தார் என்றார்கள். ஓம் ஈஸ்வரா குருதேவா. இந்த அளவில் ஞானகுரு என்று அழைக்கப்படுகின்ற மாமகரிஷி வேணுகோபால சுவாமிகள் இதை நிறைவு செய்து கொள்கிறார்கள். அப்புறங்க அருமையான தலைப்புங்க. அதாவது வெறுமனே தியானம் தியானம்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த தியானத்துக்குள்ள ஆற்றல் சக்தி எவ்வளவு அபிரதமாக அபரிமிதமானது. ஏன்னா நம்முடைய எண்ணங்கள், நம்மகிட்ட இருக்கிற எண்ணம், அந்த எண்ணம் எண்ணத்துக்கு எண்ணம் அவ்வளோ பெரிய விஷயம். கடவுள்னு கூட சொல்லலாம். உயிர்தான் கடவுள், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அந்த எண்ணம் தான் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. அந்த எண்ணத்தை நாம் சீர்படுத்தி, செம்மைப்படுத்தி, சமப்படுத்தி, பக்குவப்படுத்தி, ஒழுங்குபடுத்தி, அழகுபடுத்தி அப்படி வர்ற சமயத்தில் குரு கண்ட காட்சிகள் அனைத்தும் நாம் அனைவரும் பார்க்கலாம். இது சத்தியமான உண்மை. நானும் முயற்சி எடுக்கின்றேன், நீங்களும் முயற்சி எடுங்கள். இதில் பல பேர் பார்த்திருப்பீர்கள், அவர்களுக்காக நான் சொல்லவில்லை. புதிதாக வருவதற்கு வருபவர்களுக்கும் தியானம்னா என்ன, ஆன்மீகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறவங்களுக்காக, தெரிஞ்சுக்கணுங்கிறங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு ஆவலாக வர்றவங்களுக்காக எத்தனையோ மதங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு மதங்களுக்கும் ஒவ்வொரு நிலைகளை கூறி திசை திருப்பி நம்மை அறியாமை என்னும் இருளில் சிக்க வைத்துள்ளார்கள். மெய்ஞானிகளுடைய அருள் ஒளி என்ற ஒளிச்சுடர் பேரருள் பேரொளி நமக்குள் இணைந்தால் மட்டுமே நாம் அந்த என்றும் பதினாறு என்ற ஏகானந்த நிலையை பெறவோம் பெறலாம். ஆகவே இனி வர்ற ஒரு சப்ஜெக்ட் எல்லாமே, ஏன்னா உயிரே கடவுள் பார்த்துட்ருக்கோம், நான் வேறு எந்த சப்ஜெக்ட்டும் இந்த பதிவில் போடுறதில்ல. உயிரே கடவுளை முடிச்சுட்டு அடுத்தது போடலான்ட்டு இருக்கேன். அதனால் அடுத்தடுத்த பகுதியை மிக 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 அற்புதமான பகுதிகளாக வர வர இருக்கின்றது. பொறுமையாக அதை ரசிப்போம். எத்தனையோ முறை இந்த உயிரே கடவுள் புத்தகத்தை நான் படிச்சிருக்கேன். ஆனால் இப்போ படிக்கிறப்ப அதில் உள்ள அந்த புரிதல், அந்த அந்த அதில் உள்ள தன்மைகள் எல்லாம் மிக அற்புதமான நிலைகளாக இருக்கிறது.
மகிழ்ச்சி. அனைவருக்கும் வணக்கம். குரு அருள் பெறுவோம். மீண்டும் சந்திப்போம். ஓம் ஈஸ்வரா குரு தேவா. குருவே சரணம், குருவே துணை.